இன்றைக்கி கொத்தரங்காய் பருப்பு உசிலி செய்ய போகிறோம். அதுக்கு 1/4 கிலோ கொத்தரங்காய் காம்பு நீக்கி கழுவி வச்சுருக்கேன். அதை பொடிசாக கட் பண்ணணும். 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம் பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 4 வரமிளகா, கொஞ்சம் தேங்காய் இது திருவி போடணும். கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். நான் கொத்தரங்காய் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கொத்தரங்காயை பொடிசாக கட் பண்ணியாச்சு. ஒரு கடாய் கொத்தரங்காய் அதில் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் எண்ணெயிலே அது நல்லா வதங்கணும். அதுக்கிடையில் ஊற வச்ச கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் வந்து சொல்ல மறந்துட்டேன், அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கணும். இதை நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா பாதி வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த டைமில் தேவையான அளவு உப்பு போட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி, ரொம்ப முத்தலாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இது கொஞ்சம் இளங்காய் தான், அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். வெந்தப்புறம் பார்க்கலாம். கொத்தரங்காய் நல்லா வெந்துட்டு இந்த டைமில் பொல பொலன்னு அரைச்சிருக்கோம் பாருங்க, அப்படியே கொர கொரன்னு. இந்த பருப்பை அதில் போட்டுருணும். போட்டு அதோட நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் பொல பொலன்னு வர மாதிரி நல்லா ட்ரையாக வதக்கணும். அப்போ தான் நல்லா பொல பொலன்னு வரும். இந்த பருப்பு வந்து அப்படியே கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா உதிரியாக வர மாதிரி அப்படியே உதுத்து விட்டுக்கணும். இந்த பருப்போட பச்சை வாசனையும் போகணும். நல்லா தான் கொஞ்சம் ட்ரையாக வதக்கணும். இன்னும் கொஞ்சம் வதக்கணும்.
பருப்பு வாணலில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பிடிக்காத அளவுக்கு அப்போக்கப்போ கிண்டி விடுங்க. அப்போ தான் அது நல்லா பிடிக்காம நல்லா வரும். ரெடி ஆகிட்டு இதோட தேங்காய் திருவி வச்சோமா அதை போட்டு கிளற வேண்டியது தான். பாருங்க, வாணலில் ஒட்டலை பாருங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் பருப்பு போட்டோன்னே கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். சிம்லேயே வச்சுட்டு அடிக்கடி கிளறி விட்டுட்டு எண்ணெய் வேணா கொஞ்சம் ஊற்றி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அப்படி நல்லா பொல பொலன்னு வந்துடும். ஒரு சாம்பார் சாதம், ஒரு தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு ஏற்ற சரியான ஒரு சைடிஷ்ஷு பருப்பு உசிலி, கொத்தரங்காய் பருப்பு உசிலி. ட்ரை பண்ணி பாருங்கள்.